குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரம் பேருக்கு நடிகர் பிரசாந்த் நேரில் வந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து உதவி செய்வது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் நெகிழ்ச்சிப்பட தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நடிகர் பிரசாந்த் சார்பில் இன்று தூத்துக்குடி ஏ ஆர் எஸ் மஹாலில் வைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நடிகர் பிரசாந்த் கலந்து கொண்டு பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் ஆயிரம் பேருக்கு அரிசி, உடைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதைத் தொடர்ந்து அவர் கூறுகையில், பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து உதவி செய்வது தனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. கடவுள் அந்த பாக்கியத்தை அளித்திருக்கிறார். இதே போன்று எல்லோரும் உதவி செய்வார்கள். இந்த மழை வெள்ளத்தில் காவல்துறையினர் உள்ளிட்ட அதிகாரிகள் தங்கள் குடும்பங்களை கூட மறந்து சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார்கள். நமது நாடு மிக பெரிய நாடு. அடுத்த பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்காக குளங்களை முறையாக தூர்வார வேண்டுமென அவர் தெரிவித்துள்ளார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பேர் ஹெல்ப் பண்ணாலும் அதுவே இது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இங்கே வந்து இத்தனை பேரை வந்து மீட் பண்ணேன். அண்ட் இது வந்து எல்லாருமே வந்து ரசிகர்களும் இருக்காங்க, இல்லை நிறைய பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து என்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். கடவுள் வந்து அந்த பாக்கியம் கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப நன்றி.
சார் வந்து தமிழ் படத்துல உங்க
இதுக்கு உள்ள நிக்கலையா?
இல்ல இல்ல சார், இப்போ
அதுதான் வரும், வந்துடும். இப்போ நீங்க நீங்க எதிர்பார்த்து நான் அவளை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், சரிங்களா? இப்போ நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். வரும்.
இந்த மாதிரி உதவிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து நடக்கும் நடக்குமா சார்?
அது எப்பவுமே பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க, அவ்வளவுதான். நான் இப்போ நான் இங்க வந்து ஆக்சுவலா ப்ரெஸ் மீட் நான் இருக்குன்னு எதிர்பார்க்கல. பட் சார் நீங்க வந்த அப்புறம் சரி ஓகே உங்களுக்கு ஒரு ஹலோ சொல்லிட்டு எல்லாருமே ஒரு புத்தாண்டு வாழ்த்துன்னு சொன்ன ஆசைப்பட்டு அவ்வளவுதான்.
சார், இதே மாதிரி உங்களை மாதிரி திரை நட்சத்திரங்கள் எல்லாருமே இந்த மாதிரி மழை.
எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
சரி சார், சரி சார்.
ஓகே, கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையில இருந்து நிறைய கண்டினியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. எல்லா யாருல என்னால உதவி பண்ண பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற நிர்வாகம் வந்து அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க என்ன முடியுமோ, யார் யாரால என்ன முடியுமோ, மெயினா வந்து நான் வந்து இப்போ கேள்விப்பட்டு பார்த்ததுல வந்து போலீஸும் இருக்கட்டும் சரி, அதுக்கு மாதிரி இந்த இந்த கவர்மெண்ட் நிர்வாகிகளும் எல்லாருமே வந்து மழையா இருக்கட்டும் எது வேணா இருக்கட்டும், அவங்க வந்து அவங்க அவங்க வீடை காப்பாத்துறதோட மக்களுக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து குளங்கள் உடைக்கப்பட போய் தான் நிறைய வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. இந்த குளங்கள் வந்து தூர்மாறுறதுக்கு அரசு எது கோரிக்கை?
ம் இல்லை பண்ணணும். அதாவது இப்போ எவ்வளவு பண்ணாலும் தகாதுங்க. அது ஓப்பனாக சொல்றேன்னா பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம நாடு ரொம்ப பெரிய நாடு இல்லைங்களா, எவ்வளவு பண்ணாலும் தகாது. பட் பண்ணுவாங்க கண்டிப்பா. ஒரு தடவை ஏதோ நடக்கும்போது அதுல இருந்து நம்ம கத்துப்போம் இல்லையா? இப்போ எல்லாமே வந்து எல்லாரும் தெரியாது. ஏதோ நடந்தா அதுல கத்துப்போம். கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் நடக்காம இருக்கிறது என்னென்ன பண்ணுவோம், கண்டிப்பா பண்ணுவாங்க.
சரி.
வந்து கமிட் ஆயிருக்கலாம்.
சேர்ந்து நடிச்சிருக்கோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.